என்ன போட்டோ அம்மா, உண்ட போட்டோ என்னவா கண்டாங்க? உண்ட போட்டோ என்னமா கண்டாங்க?
இதுலதான் என் பிள்ளை ஆவணங்களும் என் ஆவணங்களும் போட்டு எரிச்சிருக்கணும். இந்த பிள்ளை இந்த ஒரு பர்த்டே செய்து போட்டு இந்த போட்டோ, இந்த பட்டர்ஃப்ளை இந்த இதுக்கும் என் பிள்ளை இந்த பிரேமும் போட்டு எரிச்சிருக்கணும்.
புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தில் உள்ள வீடொன்று விசமிகளால் எரியூட்டப்பட்டுள்ளதோடு வீட்டில் இருந்த பெறுமதிமிக்க பொருட்களும் சூறையாடப்பட்டுள்ளன.
பாருங்க, இப்படியா இந்த வீடு வாசல் இருந்தது, எந்த மாதிரி எல்லாம் எரிஞ்சு கிடக்குன்ற ஒரு வடிவா பாருங்க. இது ஒரு மனுஷன் செய்கிற வேலையா செய்திருக்கணும்? இந்த கதவின் பெறுமதி வந்து இன்றைக்கு 5 லட்சம் பெறுமதி. இந்த கதவு தனியே. அது இப்படி எரிகிற அளவுக்கு இவ ஏதோ மருந்து ஊத்தி தான் இதை எரிச்சிருக்கணும். இவ வந்து பெட்ரோலோ இல்லாட்டி ஏதோ ஒரு கெமிக்கல் ஒன்றை போட்டு தான் தம்பி இதை எரிச்சிருக்கணும். தயவு செய்து, நான் ஒரு புருஷன் இல்லாத, நான் எந்த புருஷன் காணாம போய் நான் இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி வாழ்க்கை நடத்தினேன். நாலு பிள்ளைகளோட இருந்து எனக்கு ஒரு நீதி வேணும் ராசா. எனக்கு இந்த வீட்டுக்கு ஒரு நீதி வேணும். நான் படாத பாடுபட்டு 1 ரூபாய் 10 ரூபாயா சேர்த்தது. வீட்டு வேலை செய்து சட்டி வாங்கினேன் தானையா நான் என்னுடைய வாழ்க்கையை போய் கொண்டிருக்கிறேன். இன்ன வரைக்கும் நான் வேலை செய்து கொண்டு தான் இருக்கிறேன். எனக்கு இந்த 50 வயசு. என் பிள்ளைகள் நல்லா இருக்கணும், என் சமூகம் நல்லா இருக்கணும் என்று யோசிக்கிற ஒரு அம்மா நான். என்ன இப்படி சீரழிஞ்சவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு ஒன்று கொடுங்க ஐயா, உங்களை கும்பிட்டு கேட்கிறேன்.
கடந்த 9ஆம் திகதி வீட்டில் வசிப்பவர்கள் தாய் வீட்டுக்கு சென்று வீடு திரும்பிய நிலையிலேயே இந்த அதிர்ச்சிகர சம்பவம் நடந்தேறியிருக்கிறது.
நான் கல்யாணம் செய்தோன்னா எனக்கு அம்மா இந்த வீடு சீதனமா தந்தவ. நான் வந்து எங்களோட இங்க யாருமே எதிரியண்டு இல்ல. நான் வந்து இந்த பிள்ளைக்கு உடம்பெல்லாம் வருத்தம் வந்ததுக்கு பிறகு நான் அம்மா விட்ட போயிட்டேன். என் மனுஷன் மேசன் வேலை தான் செய்கிறவர். அவர் வந்து வேறொரு இடத்துல வேலைக்கு போறதுக்காக அவர் போயிட்டு, அப்ப நான் அம்மா விட்டு தான் இருந்தேன். நான் ஒரு மாசமா. ஒரு மாசமா இருந்துட்டு நான் அப்பப்ப வந்து வீட்டு வேலை எல்லாமே நான் செய்து போட்டு தான் நான் போறேன். இது வந்து நான் 8ஆம் தேதி விடிய இங்க இந்த மனுஷன் பேங்க் புத்தகமும் ஏடிஎம் எடுக்கிறதுக்கு நான் விடிய மனுஷனையும் அண்ணாவையும் அனுப்பி விட்டேன். நான் அனுப்பிவிட்டு அவை வந்து பேங்க் புத்தகம் எல்லாம் எடுத்துட்டு என்னிட்ட கொண்டு வந்து சிறப்பை தந்து போட்டு அவை தங்கள் அலுவலுக்கு போனவை. போட்டு பிறகு நாங்க பின்னேரம் வீட்டை வர இல்லை. பிறகு நான் அடுத்த நாள் விடியயும் நான் வீட்டை வர இல்லை. அம்மா வேலைக்கு போறவா. அப்ப அம்மா அங்க வீட்டுல ஒருத்தர் இல்லைன்றப்ப நான் அங்கேயே நின்றுட்டேன்.
அப்ப அம்மா வீட்ட அத்தான் வந்து பைப் லைனிங் வேலை செய்கிறவர். அப்ப எந்த வீட்டை சாமான் இருந்தது, அதுக்குரிய சாமான் நான் இங்க வேண்டி வச்சிருந்தது. அப்ப நான் அத்தானையும் என் தம்பியையும் அனுப்பி விட்டேன். நான் வீட்டை போய் பைப் லைனிங் சாமானும் இருக்கு, கரண்ட் வயர் சாமானும் இருக்கு, போய் எடுத்துக்கொண்டு வாங்கன்னு சொல்லி. அப்ப அவ இங்க வீட்டை வந்தவ திறப்ப கொண்டு வந்து தம்பி தான் கண்டவன் முதலாவதா. கண்டுட்டு தான் அத்தானுக்கு சொல்ல, அத்தான் மேல ஒருக்கா பாருங்க, வீட்டை ஒருக்கா பாருங்கன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அத்தான் பார்த்துட்டு அப்புறம் என்ன வந்து உடனே ஏற்றி கொண்டு இங்க வந்துட்டு, இங்க வந்து பார்த்த இடத்துல இங்க அம்மா எனக்கு தந்த சாமான் முழுக்க எல்லாம் எரிஞ்சு நாசமா போய் தான் கிடக்குது.
புங்குடுதீவு 10ஆம் வட்டாரத்தைச் சேர்ந்த கிருஷ்ணகுமார் ஜசிந்தினி என்பவரின் வீட்டிலுள்ள அனைத்து ஆவணங்களும் எரியூட்டப்பட்டதுடன் வீட்டிலிருந்த பெறுமதிமிக்க பொருட்களும் திருடப்பட்டுள்ளன.
எந்த குடும்பத்துக்குரிய ஆவணங்கள் சகலதும் இங்குதான் இருந்தது. என் பிள்ளையோட பர்த் சர்டிபிகேட், என் கல்யாண சர்டிபிகேட், என் புருஷன் சர்டிபிகேட், என் சர்டிபிகேட், மற்றது பிள்ளைக்கு நான் இன்சூரன்ஸ் திறந்து வச்சிருந்தேன் அந்த புத்தகங்கள், மற்ற எந்த உடுப்புகள், இதுல எரிஞ்சு இருக்கிறதே என் உடுப்புகள் தான். என் உடுப்புகள், பிள்ளையோட உடுப்புகள் சகலதும் தான் எரிஞ்சு நாசமா போயிட்டு. இதுல ஒரு இது பெட்டகம் மாதிரி ஒன்று வச்சுட்டு அதுலதான் என் பிள்ளையோட உடுப்புகளும் சரி, என் உடுப்புகளும் சரி, எல்லாமே நான் இதுல தான் வச்சிருந்தேன். நான். இதுல கட்டில் இருந்தது. இதுல மெத்தையை கொண்டு வந்து பிராந்தையில போட்டு எரிச்சிருக்கிறேன். மற்ற இதுல ஒரு டேபிள் இருந்தது, அதுக்கு அதுல இருந்த சாமான் முழுக்க இந்த இதுல எரிஞ்சிருக்கணும். மற்ற இதுல வந்து உடுப்பு போடுற அந்த இது இருந்தது, அதையும் ஸ்கிரீன் அதையும் எரிச்சிருக்கணும். இதுலதான் என் பிள்ளை எந்த ஆவணங்களும் எந்த ஆவணங்களும் போட்டு எரிச்சிருக்கணும். என் பிள்ளை இந்த ஒரு பர்த்டே செய்து போட்டு இந்த போட்டோ, இந்த பட்டர்ஃப்ளை இந்த இதுக்கும் என் பிள்ளை இந்த பிரேம போட்டு எரிச்சிருக்கணும். கூட எல்லாமே அதுலதான் எரிச்சிருக்கிறாங்க போட்டு. பிள்ளைகள் உடம்பு கூட எல்லாம் அந்த ஸ்கிரீன் தான் கட்டி இருக்கிறாங்க.
சன நடமாட்டம் குறைந்த இடத்திலேயே குறித்த சம்பவம் நடந்தேறியிருக்கிறது.
நான் இருந்திருந்தா எங்கட உயிருக்கு ஒரு உத்தரவாதமும் இல்லாம தான் போயிருக்கும். மூன்று ரூம் எரிச்சிருக்கிறோம். மூன்று ரூமுகளுக்கு கிடந்த சாமானை கொண்டு வந்து வெளியே வச்சு எரிச்சிருக்கிறோம். என்னுடைய மகன் வந்து கட்டாருக்கு போய் அவ்வளவு சாமானும் கொண்டு வந்தவர், அவ்வளவு புதுசு. இந்த பொருள் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு 5 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருள் தான் எனக்கு சேதமடைஞ்சிருக்கு. ஆனா நான் பொருள் போயிருந்தா கூட நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். நான் ஒரு மண் சட்டிலையும் ஒரு மண் பானையிலையும் நான் சாப்பிட்டு இருப்பேன். ஆ? எனக்கு பொருள் போறதை பத்தி எனக்கு இல்லை, எனக்கு வீடு தான் முக்கியம்.
அதுல ஒரு சில சாமான்கள் வந்து வெளியில போயிட்டுது. அது எரிஞ்சிருந்தா அதுண்ட துண்டுகள் கிடந்திருக்கும். இப்ப ஒரு கேஸ் அடுப்பு எரிஞ்சபடியே அந்த துண்டு கிடக்குது. இன்னும் ஒரு கேஸ் அடுப்பு இருந்தது, அதை காணே. அப்ப அரைவாசி சாமான் கொள்ளையடிச்சு போயிட்டு தான் என் வீட்டை எரிச்சிருக்கணும்.
சில தினங்களுக்கு முன்னர் புங்குடுதீவு 11ஆம் வட்டார பகுதியில் ஆட்களற்ற புலம்பெயர் உறவொன்றின் வீட்டினை உடைத்து பெறுமதிமிக்க பொருட்களை திருடிச் சென்ற கும்பலை கையும் மெய்யுமாக கைது செய்வதற்கு இந்த வீட்டில் வசித்து வந்த இளைஞன் துணை புரிந்ததன் எதிரொலியாகவே திட்டமிடப்பட்ட வகையில் தமது வீடு எரியூட்டப்பட்டதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் தெரிவிக்கின்றனர். இந்த நாசகார வேலையில் ஈடுபட்டுள்ளவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி நீதியான முறையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு நீதி நிலைநாட்டப்படல் வேண்டும் என்பதே பாதிக்கப்பட்ட தரப்பினரின் வேண்டுகோளாகும்.
எனக்கு ஒரு நீதி வேணும் ராசா. எனக்கு இந்த வீட்டுக்கு ஒரு நீதி வேணும்.
குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊர்காவற்றுறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.